உங்க டியூயல் சிம்ல ஒன்று கட்டாயம் bsnl ஆக இருக்கட்டும். பொதுத்துறை, தேசபக்தி, மக்கள் சொத்து இப்படி ஐடியாலஜிக்கலாக சொல்லலாம். அதை விட முக்கியமா இன்னைக்கு டெலிகாம் துறையில இருக்கிற கடும் போட்டியையும் சமாளிக்கிற அளவு நல்ல கவரேஜும் அன்லிமிட்டெட் ஆஃபர்களும் நிறையவே கொடுக்கறாங்க. ஓட்டப்பந்தயத்துல ஒருத்தரை மட்டும் காலை கட்டி கொண்டு ஓடவிடும் இந்நிலையிலும் இதோட வேகம் குறைவில்லை என்றுதான் சொல்லணும். புயல், வெள்ளம் என்று எந்த பேரிடர் காலத்திலையும் துணைக்கு நிற்பது bsnl மட்டும்தான்னு இன்னைக்கு மறந்திருப்போம். ஆனா அடுத்து ஒரு ஆபத்து வரும்போது ஒரு வாரம் மட்டும் வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணி புல்லரிச்சிப்போம். கடைசியா திடீரென சொல்லாமல் கொள்ளாமல் கடையை சாத்தி விட்டு bsnl ஓட மாட்டாங்க. அரசாங்கமே நினைச்சா கூட bsnல்ல வேலை பார்க்கிற 1.5 லட்சம் பேரை தாண்டி தான் இது மேல கை வைக்கவே முடியும். வருமுன் காப்போன் மின்கதை தெரியும் தானே. பொதுத்துறையை காக்க வேண்டும் என்ற பரிதாபத்தோட இல்ல, உண்மையான பெருமையோடையும் கொடுக்கிற காசுக்கு குறைவில்லாத சேவையை பெறுகிறோம் என்ற திருப்தியோடும் bsnlக்கு வாங்க. உங்க ஒவ்வொருத்தரோட ஆதரவும் இதை இன்னும் வலுப்படுத்தும். உங்க டியூயல் சிம்ல ஒன்று கட்டாயம் bsnl இருக்கட்டும்.